Paruppu vadai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா ரெண்டையும் ஊற வச்சுருக்கிறேன். அப்புறமா சாம்பார் வெங்காயம், அது இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக சோம்பு, உப்பு தேவையான அளவு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ இந்த ஊற வச்ச கடலைப்பருப்பை ஒன்றும் பாதியமாக மிக்சியில் அரைக்க போகிறேன். தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. தண்ணி சுத்தமாக இல்லாமல் அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோன்னா வடை வந்து நல்லா இருக்காது. பாருங்கள், இப்போ வந்து வடைக்கு வந்து அரைச்சாச்சு. இந்த கடலைப்பருப்பை வந்து குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது ஊற வைக்கணும். அந்த மாதிரி ஊற வச்சது நம்ம இப்போ இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணலாம். சோம்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டாச்சு. அடுத்து வெங்காயம், இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயம். வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். உப்பு வந்து எல்லா இடத்துலையும் சேர்கிற மாதிரி. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனிமேல் நம்ம போட்டு எடுக்க வேண்டியதுதான். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போது கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி குட்டியாக வடை ஷேப்புக்கு தட்டி இதில் போட்டுடலாம். நமக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அந்த அளவுக்கு செஞ்சு போடணும். குட்டியாக வேணும்னா கொஞ்சமாக மாவு எடுத்து தட்டி போடலாம்.
நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா வடை வந்து சீக்கிரமே வெளியில் வந்து கருகிரும், உள்ளே வந்து வேகாது. அதனால் மீடியமாக வச்சா தான் கரெக்டாக இருக்கும். வடை வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும். கலர் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். அது வரைக்கும் நல்லா வேகட்டும். இப்போ வடை ரெடி ஆயிடுச்சு. கலர் வந்து நல்லா மாறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நம்மளோட paruppu vadai வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அரைக்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக, ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் கொஞ்சம் ஒன்று ரெண்டாக அரைச்சா வடை கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணுங்கள். மற்ற வீடியோக்களை பார்க்க ஃபேவரேட்டை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.